ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என் ஆருயிர் அண்ணன், வாராது வந்த மாமணி போல் இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்கிற மணிமகுடம் தலைவர் தளபதி அவர்களினுடைய நெஞ்சம் நிறைந்தவர், இளந்தலைவர் அவர்களினுடைய பேரன்பை பெற்றவர், கண்ணிமைக்காமல் கழக பணியாற்றுகிற கர்மயோகி, எங்களுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய மகத்தான செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லபாண்டியன் அவர்களை வணங்கி, நாம சொந்தக்காரவங்க ஒரு கல்யாண பத்திரிகை அடிச்சாங்கன்னா நம்மை அழைக்க வருகிற பொழுது அந்த பத்திரிகையை புரட்டி நம்முடைய பெயர் எங்கே இருக்கிறது என்று உரிமையோடு தேடுவோம். அதே நம்மிடையே எந்த பலனையும் பெறாதவர்கள், நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களிடத்தில் நாம் அந்த உரிமையை தேட மாட்டோம். ஒரு சாதாரண கல்யாண பத்திரிகையில் நம்முடைய பெயர் எங்கிருக்கிறது என்று நாம் தேடுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய வரி பணத்தில் ஆண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த பாசிச பாரதிய ஜனதாவினுடைய Modi அரசாங்கம் அவர்களுடைய ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்கிற பெயரை கூட உச்சரிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை துணிவோடு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கண்டிக்கின்ற திராணி நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு அற்புதமான மாநாடை போல கூடியிருக்கிற இந்த கூட்டம் 10 முறை Modi தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார். எதற்கு வந்திருக்கிறார்? தேர்தல் பரப்புரைக்காக வந்திருக்கிறார். ஆனா 40க்கு 40 தலைவர் தளபதி யாரை கைகாட்டி இவர்தான் உங்களுடைய எம்பி என்று வேட்பாளராக நிறுத்தினாரோ அவரை 100% வெற்றியோடு, இங்கே கூட நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்களை நம்முடைய எம்பியாக தேர்ந்தெடுத்தோம். அப்படி தமிழ்நாடு முழுக்க 40க்கு 40 ஒரு மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களே, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த Modi அரசாங்கம் நம்மை பழிவாங்க வேண்டும் என்கிற அந்த துடிப்பில் நம்மை எல்லாம் புறந்தள்ளி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்கிறது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சமூக நீதியோடு 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருமொழி கொள்கை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லா சாதியினரும் அர்ச்சகராக முடியும். யோசிச்சு பாருங்க, இங்கே இருக்கிற என்னுடைய அக்காவோ என்னுடைய அண்ணனோ ஆகம விதிப்படி மந்திரம் படிக்க முடியும் என்று சொன்னால் நாளை காலை இந்த முருகன் கோவிலில் உங்களால் மந்திரம் ஓத முடியும். அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம். இப்படி சமூக நீதியோடு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் தளபதியார் அவர்களினுடைய இந்த மண்ணில் காலில் போட்டிருக்க செருப்புல தொடங்கி கடையில போய் வாங்குற கால் கிலோ பருப்பு வரைக்கும் நாமெல்லாம் வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி வரி கட்டி கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய வரிப்பணம் மட்டும் இனிக்குதா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி என்றால் மட்டும் உங்களுக்கு வேப்பங்காயா கசக்குதா? இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த Modi அரசாங்கத்தை கண்டிக்கிற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் Modi அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புகிற ஒரு நல்ல துவக்கமாக அமைய வேண்டும். பேரன்பிற்குரியவர்களே, தலைவர் கேட்டாரு, என்ன கேட்டாரு? மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு ஒரு 12,000 கோடி ரூபாய் நிதி கேட்டார். நெடுஞ்சாலை துறைக்கு தாம்பரத்திலிருந்து சென்னை வரைக்கும் பறக்கும் சாலை திட்டத்திற்காக நிதி கேட்டார். வெள்ளத்துல புயலால பாதிக்கப்பட்ட பொழுது பேரிடர் மேலாண்மை நிதி கேட்டார். எங்கேயுமே அவங்க ஒரு பைசா நிதியை தரவில்லை. தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரையே உச்சரிக்கவில்லை. PMAY, prime minister Awas Yojana, அந்த திட்டத்திற்கு பேரு பிரதம மந்திரி வீடு வழங்குகிற திட்டம். அதுக்கு பிரதமர் கொடுக்கிற நிதி எவ்வளவு தெரியுமா? 1.5 லட்சம் ரூபா. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கிற நிதி 8.5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்குகிறது. இறுதியா சில விடயங்களை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். அதிமுக இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய அரசியலை வைத்து Modi அரசாங்கம் அரசியல் படுத்தலாம் என்று நினைக்கிறது. விராலிமலை முருகன் அடிவாரத்திலிருந்து சொல்கிறேன், இது பெரியார் மண். உங்களுடைய அரசியல் ஒருபோதும் எடுபடாது. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற விஜயபாஸ்கருக்கு ஒரு 3 கேள்விகளை வைத்து நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். 10 ஆண்டுகள் நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள். ஆனால் தமிழினத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒப்பற்ற தலைவர் தளபதியார் அவர்களுடைய ஆட்சியில் தான் விராலிமலை பேரூராட்சியாக ஆகியிருக்கிறது. இதை நாங்கள் எப்போதும் மறக்க மாட்டோம். 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்து எதுவும் செய்யல. விராலிமலையில வேலூர் கிராமத்திலிருந்து மக்கள் அக்காலாம் வந்திருப்பீங்க. அந்த வேலூர் கிராமத்தில் கடந்த மாதம் டிசம்பர் 2ஆம் தேதி ஒரு மனுவை கொண்டுகிட்டு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கிற விஜயபாஸ்கர் கலெக்டரை போய் சந்திக்கிறார். அந்த மனுல என்ன எழுதியிருக்காருன்னா, விராலிமலையில் தாலுகால இருக்கிற வேலூர் கிராமத்தில் கிழக்கு தெருவில் சுடுகாட்டுக்கு போகக்கூடிய பாதைக்கு தார் ரோடு போட்டு கொடுங்கன்னு மனு கொடுக்கிறார். நான் கேட்கிறேன், மெத்த பணிவோடு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து கேட்கிறேன், 10 வருஷம் அமைச்சராக இருந்துவிட்டு எதையும் செய்யாமல் 10 வருடம் கழித்து இந்த ஒரு மனுவை எடுத்துக்கிட்டு கலெக்டர் ஆபீஸுக்கு நடக்கிறீங்களே, இந்த நாடகம் எல்லாம் தோலுரிப்பதற்கான காலம் விரைவில் இருக்கிறது. 10 வருஷம் அமைச்சரை நாங்க கொண்டுட்டு போலாம். உங்களிடத்திலே 10 ஆண்டு காலம் தொடர்ந்து உங்களோடு பயணிக்கிற நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் தென்னலூர் பழனியப்பன் போன்றவர்களாம் மனுவை கொண்டுட்டு போகலாம். அதுலலாம் ஒரு நியாயம் இருக்கு. நீங்கள் விரல் நீட்டுகிற திசையில் வினைபுரிய வைக்கிற நிலையில் இருந்த அமைச்சராக இருந்த நீங்கள் 10 வருஷம் எதையுமே செய்யல, விராலிமலைக்கு ஒன்றும் செய்யல. ஆனா நாங்க வந்த பிறகு 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கொடும்பாளூரிலே பாலத்தை கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து சொல்லுவோம், விராலிமலை முழுக்க தரமான சாலைகளை கொடுத்திருக்கிறோம், தரமான மருத்துவமனையை, உயர்தர மருத்துவமனையை கொண்டு வந்திருக்கிறோம், இந்த பதிவுத்துறைக்கு புதுமையான கட்டிடத்தை கொடுத்திருக்கிறோம், ITI கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி எல்லா வகையிலும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். 30 பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். இவை அத்தனையும் திமுகவால் சாத்தியமாக இருக்கிறது. எதையுமே செய்யாம உங்களுக்கு பொங்க பானையும் அதுக்குள்ள கொஞ்சம் புழுங்கரிசியும் கொண்டுட்டு வந்து கொடுத்தா வாக்களிப்போம் என்கிற உங்களுடைய மமதையை அகற்றக்கூடிய உங்களுடைய கைகளிலே இருக்கிற அதிகாரத்தை ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
பெருமரியாதைக்குரிய தாய்மார்களே, நீங்க தான் அண்ணன் சத்தியசீலன் அவர்களை இங்கே ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நீங்க தான் இளங்குமரன் அவர்களை ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் அக்கா சாந்தி தங்கசிங்கம் அவர்களை மாவட்ட கவுன்சிலராக தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறீர்கள். நீங்க தான் எம்பியாக அக்கா ஜோதிமணி அவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறீர்கள். தயவு செய்து ஒரே ஒரு முறை யோசிச்சு பாருங்க. 6 தொகுதிகளிலே 5 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களாக திமுகவை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்ற பொழுது நாமெல்லாம் இன்னைக்கு கூனி குறுகி நிற்கிறோம். ஆனா தலைவர் ஒருபோதும் பாரபட்சம் பார்க்கலங்க. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிற திட்டத்தில் திமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் பிஜேபி எம்எல்ஏவாக இருந்தாலும் சிறப்பு நிதியை கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். இன்னைக்கு நிதி எந்த பாரபட்சமும் பார்க்கல. அப்படியான தலைவருக்கு நாம் அத்துணை பேரும் விசுவாசமாக இருக்க வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க எதையாவது உருவாக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த மாயையெல்லாம் தூக்கி போடுங்க. அன்றைக்கு நாம வாங்கியிருக்கோம் 2000 ரூபாய் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டோம்னு நினைச்சு அன்றைக்கு நீங்கள் செலுத்திய வாக்கு இன்னைக்கு நம்ம அத்துணை பேரையும் கூனி குறுக வைக்கிறது. மாதா மாதம் இவ்வளவு நிதி நெருக்கடி சூழல்லையும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு பணம் கொடுக்கிறார், மாணவர்களுக்கு பணம் கொடுக்கிறார், மாணவிகளுக்கு பணம் கொடுக்கிறார், இலவச பேருந்து பயணத்தை தருகிறார், இப்படி எல்லா திட்டங்களையும் தருகிறார். உங்களோடு உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு சிவப்பு கரைவேட்டி கட்டிய தொண்டன் ஒருவரை சட்டமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள். 2026 வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. அதற்கு விராலிமலை முருகனின் அந்த அடிவாரத்திலிருந்து நம்முடைய விராலிமலை தொகுதியை வெற்றி தொகுதியாக மாற்றி காட்டுவோம். என்னுடைய அக்கா அஞ்சுகம் பூபதி அவர்களுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றி காட்டுவோம். அதற்கு அத்துணை பேரும் துணை நிற்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.